அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க kalaiselve பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு இந்த அதிசார குரு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. சித்திரை, சுவாதி, விஷாகம். இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்ப துலாம் ராசி, துலாம் வீட்டுல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிசார குருவா ஒரு மூன்று மாத காலங்களுக்கு வராருங்க. குரு உச்சம் பெற்று வந்து அமர்றாரு. அப்ப மூன்றுக்குண்டான அதிபதியும் ஆறுக்குண்டான அதிபதியும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஆனா தொழில் கோஸ்ட் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க. அதை சக்சஸும் பண்ணுவீங்க, வெற்றி அடைய போறீங்க. எந்த இடம்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது குரு உச்சம் பெற்று இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பாக்குறாரு. தனகாரகனே தனஸ்தானத்தை பாக்குறதுனால பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள், தொழில் ரீதியா நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும், ப்ரமோஷன் கிடைக்கும். குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இரண்டாம் இடம்ன்றது குடும்பத்துல சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் இருந்தா அது ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தனஸ்தானம் நல்ல வலுவா இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். வாக்கு வன்மை, நீங்க வந்து ஜோதிடரா இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீங்க சொல்றதெல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டமா இது அமையுது. நார்மலாவே நீங்க சொன்னீங்கன்னாவே சில விஷயங்கள் பலிக்க ஆரம்பிக்கும். இப்ப வந்து குரு பகவான் வந்து உச்சம் பெற்று இரண்டாம் இடத்தை பாக்குறதுனால நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அடுத்தது இரண்டாம் இடத்தை விட்டு அப்புறம் நான்காம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானத்தை பாக்குறதுனால தாய் மூலியமா உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள், ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சங்கள், பொருளா வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, பைக் வாங்குறது, கார் எடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு இருக்கு. இது யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு. இந்த ஒரு விஷயத்தை இப்ப நம்ம பிளஸ் எல்லாம் பார்த்துட்டோம், மைனஸும் நான் சொல்லி ஆகணும். ஆறு கூடிய அதிபதி எங்கேயும் வீரி அடையக்கூடாது. இப்ப ருண ரோக சத்ரு, எதிரிகளால பிரச்சனைகள் குடைச்சல்கள் அதிகரிக்கும். துணிஞ்சு செய்வாங்க, துணிஞ்சு உங்களை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதை காட்டி கொடுத்துருவாரு குரு பகவான், காட்டி கொடுத்துருவாரு. ஆனா உங்களோட பிரச்சனைகள் குடைச்சல்கள் உங்களுக்கு மென்மேல அதிகப்படியான பிரச்சனைகள் கொடுப்பாங்க. ஏன்னா ஆறுக்குண்டான அதிபதி யாரு? குரு பகவான் உச்சம் பெறாரு பத்தாம் இடத்துல. அப்ப தொழில் ரீதியான போட்டிகள், தொழில் பொறாமைகள், உங்களை நிறைய வந்து கந்திஷ்டி வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. அதுக்கு சுத்தி போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை வந்து சுத்தி போட்டுக்கோங்க. பூசணிக்காவும் சரி, லெமன் அதிகமா யூஸ் பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு உண்டான கந்திஷ்டி விலகும். கந்திஷ்டி அதிகமா இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இப்ப வந்து உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைனா இப்ப இப்பயே நீங்க பாத்துக்கிறது நல்லது. டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. நீங்க அந்த அதிசார குருவா வரும்போது அதை பூஸ்டப் பண்ணி கொடுத்துரும், அந்த பிரச்சனைகள் வீரியங்கள் அதிகப்படுத்திடும். அதனால உடல்ல எந்த ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் அது ஆரம்பத்திலேயே பாக்குறது நல்லது. அது இப்பயே நீங்க பாத்துருங்க. இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள நீங்க வந்து கொஞ்சம் லூஸ் விட்டுட்டீங்கனாலும் அது பெரிய பிரச்சனைகளா போயிடும். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ரீதியான விஷயங்கள்ல கவனம், கவனம், கவனம். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதுல கவனமா இருங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆல்ரெடி கடன் தாங்க இருக்குன்னா கடன் அடைச்சிட்டே இருப்பீங்க, ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஆறு கோடி அதிபதி உச்சம் பெறக்கூடாது, பத்துல வந்து உச்சம் பெற. அப்ப தொழில் கோசரம் வேலை கோசரம் கடன் வாங்குவீங்க, கடன் அடைச்சிருவீங்க. ஆனா இருந்தாலும் இந்த கடன் சுமைகள் அதிகரிக்கும் இந்த மூன்று மாத காலங்கள். பிளஸ் என்னென்ன சொன்னா மைனஸும் இருக்குங்க. அப்ப கடன் வாங்கி நீங்க வெஹிக்கல் வாங்குறது, கடன் வாங்கி நீங்க வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சுப நிகழ்ச்சிகள் பண்றது, சுபகாரியங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள், தொழில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து சுப விஷயங்கள் தானே. இதுக்கு கடன் வாங்குறது நல்ல விஷயம் தான். ஆனா இதுக்கு கடன் வாங்கி செய்வீங்க, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அதனால கவலைப்படாதீங்க. இதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் எப்படின்னா ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், நல்லா டூர் போகணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அதனால நல்லா வந்து டூர் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்லா வெளியூர் போயிட்டு வருவீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய டைமா இருக்கு. நீங்க வந்து அம்மன் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் அம்மன் வழிபாடு சிறப்பானது. ராகு காலத்தப்ப அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அது மாரியம்மனா இருக்கலாம், காளியம்மனா இருக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ உங்க வீட்டு அருகாமையில் உள்ள சுவாமி போய் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்ல டைம் தான். ஆனா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பிப்டி பர்சன்ட் நல்லா இருக்கு, பிப்டி பர்சன்ட் சரியில்லை தான். ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சொல்லிட்டு சுப விஷயங்களுக்கு கடன் வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கேன், அதுவும் கவனமா இருக்கணும். ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டு வெளியே வரலாம். அதாவது வீட்டு அருகாமையில் உள்ள ஜோதிடர் யாராவது இருந்தாங்கன்னா கன்சல்ட் பண்ணுங்க. என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வணங்கக்கூடிய தெய்வம் அம்மன் வழிபாடு. சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரங்களாம் நல்ல பிரில்லியன்ட்டுங்க, எக்ஸ்ட்ரானரி டேலண்டா இருப்பாங்க. எங்க எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஆனா படபடன்னு பேசுவீங்க, மனசுல எதுவும் இருக்காது. ஆனா அதுலயும் வந்து ஒரு கவனம் இருக்கும், பேசக்கூடிய விஷயத்துல கவனம் இருக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. இதுல நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு அவசியம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கை வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடு இது பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வீரியங்கள் குறை குறைய ஆரம்பிக்கும். கண்திஷ்டி பிரச்சனைகள் இதெல்லாம் குறையும்.
அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு தேஜஸா இருக்கிறது, முகப்பொலிவா இருக்கிறது, லட்சணமா இருக்கிறது, அழகா இருக்கிறது எல்லாமே ஒரு விஷயம்தான். ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறது, மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிறது, இது வந்து விசாக நட்சத்திரக்காரங்க இயல்பா பண்ணக்கூடிய விஷயங்கள். ஹாப்பியா இருப்பாங்க, மற்றவங்களையும் ஹாப்பியா வச்சுப்பாங்க. அவங்க மனசுல ஆயிரம் கவலைகள் இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஸ்மைலிங் ஃபேஸோட இருப்பாங்க விசாக நட்சத்திரம். நீங்க வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்க்கும்போது முருகர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. ஒரு ரெண்டு நெய் தீபமாவது முருகருக்கு போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வீரியங்கள் குறைய ஆரம்பிக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.